வணக்கம், ஸ்ரீ சந்திரா கார்ஸ் மங்களம். இது கார் விளம்பரம் மட்டும் கிடையாதுங்க. நம்ம ஷோரூம் ஓப்பனிங்கை முன்னிட்டு பல ஆஃபரும் போட்டுட்ருக்குறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஸ்ரீ சந்திரா கார்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினம் தினம் இனி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஆஃபர் வந்து ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சந்திரா கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து மங்களம் வர ரோட்டில் சுல்தான்பேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு பேக் சைடில் இருக்குதுங்க. இன்னொரு 15-20 நாளில் வந்து நம்ம ஷோரூம் ஓப்பன் பண்ண போகிறோம். ஷோரூம் ஓப்பனை முன்னிட்டு 2 லட்ச ரூபா மதிப்புக்கு மேலே வாங்கும் அனைத்து கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா மதிப்புள்ள சாம்சங் செல்லு ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதனால் எல்லோரும் இந்த வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி சந்திரா கார்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவை நம்ம வர வர வீடியோவில் டெய்லி ஒரு வண்டியில் போட்டுட்ருக்குறோம், பாருங்கள். இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த ஃபஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஷிஃப்ட்டுங்க. இந்த பெட்ரோல் ஷிஃப்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 2010 TN 49. Ownership பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. VXI model, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டயர் ஒரு 80% இருக்குதுங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவான வண்டி. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 3,15,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசபிள் ப்ரைஸ் தான். அனுசரித்து உங்களுக்கு கம்மி பண்ணி விலை கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி தர்றோம். வண்டி தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 3 ரூபா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஷிஃப்ட்டு ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேரான வண்டி. உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வண்டி வேணும்னு நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம டிஸ்பிளேயில் கொடுக்குற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனே நீங்கள் வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வண்டியை லைக் பண்ணி எடுப்பீங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட புக் பண்ணுற கஸ்டமருக்கு வந்து நம்ம ஆஃபீஸ் ஓப்பனிங் முன்னிட்டு ஒரு சாம்சங் செல் 10,000 ரூபா மதிப்புள்ள ஒரு சாம்சங் செல்லு ஃப்ரீயாக கொடுத்துருக்குறோம். அது வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம கம்பெனி விளம்பரத்துக்காக மட்டும், நம்ம ஷோரூம் விளம்பரத்துக்காக மட்டும் கொடுக்குறோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வேணாலும் வந்து நீங்கள் வண்டியை விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து வந்து வண்டி எடுத்தாலும் பெட்ரோல் வந்து உங்களோட ஊருக்கு போகிற வரைக்கும் பெட்ரோல் வந்து நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். பெட்ரோல் செலவு வந்து எங்களோட செலவில் பண்ணி கொடுக்குறோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம் விளம்பரத்துக்காக மட்டும். நம்ம சந்திரா கார்ஸ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சுல்தான்பேட்டை மங்களத்தில் வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பிரம்மாண்டமாக ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணுறோம் புதுப்பொலிவுடன். அந்த கம்பெனி விளம்பரத்துக்காக மட்டும் நம்ம இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி ப்ரோமோ வீடியோவும் போட்டுட்ருக்குறோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் தினம் வந்து புது புது வண்டிகளை நம்ம லிங்க்கில் நம்ம அப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி நிறைய ஆஃபரும் நம்ம கொடுக்க போகிறோம் ஷோரூம் விளம்பரத்தை முன்னிட்டு. நன்றி, வணக்கம். வண்டியோட ஃபுல் வியூ பார்க்கலாம் வாங்க. இன்டீரியரில் காட்டுங்க. இன்டீரியரில் நல்லா நீட்டான சீட் கவருங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். Interior Pioneer set, touch screen set போட்டிருக்கிறாங்க. இன்ஜின் ரூம் காட்டுங்க. கே சீரீஸ் இன்ஜினுங்க, லேட்டஸ்ட் இன்ஜின், பெட்ரோல் வண்டி, கே சீரீஸ். இன்ஜின் ரூமில் தெளிவாக இருக்கும். ஒரு ரஸ்ட்டோ ஒரு டிங்கர் ஒர்க்கோ எதுவும் செய்யாத வண்டி. அவுட்லுக் காட்டுங்க.